வணக்கம்ங்க. நம்ம காப்பியாஸ் வில்லேஜ் கிச்சன் சார்பாக அனைவருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம காப்பியாஸ் வில்லேஜ் கிச்சன் சேனலில் நம்ம பார்க்க போகிறது புத்துணர்ச்சி ஊட்டும் புதினா காரப்பொடி. இதில் எந்த விதமான பருப்பு வகைகளும் சேர்க்க போகிறதில்ல. அவ்வளோ ஒரு சுவையான புதினா காரப்பொடி பார்க்க போகிறோம். இது சாதத்திலிருந்து இட்லி தோசை அனைத்திற்குமே ரொம்ப சுவையாக இருக்கும். இட்லிக்கு கூட நீங்கள் எண்ணெய் எதுவுமே சேர்க்காமல் தொட்டு சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். அதனால் இது போல் எண்ணெய் தவிர்க்கணும், பருப்பு தவிர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை சேர்த்துக்கலாம். எவ்வளோ நாள் பதப்படுத்தலாம்ன்றது சொல்கிறேன். அதே போல் நம்ம காப்பியாஸ் வில்லேஜ் கிச்சன் சேனலில் இது போன்ற ஆரோக்கியமான பொடி வகைகள், ஊறுகாய் வகைகள் செய்ய முடியாதவர்களுக்கு, குறிப்பாக வயதானவர்களுக்கு ஆர்டரின் பேரில் செய்து தரும். அதாவது பிரண்டை, சுண்டைக்காய், முருங்கைக்கீரை, நெல்லிக்காய் இது போன்ற வகைகளை வைத்து, மேலும் ஹெல்த் மிக்ஸ் இருபது சிறுதானியங்களை வைத்து ஹெல்த் மிக்ஸ், மேலும் முளை கட்டின ராகி ஹெல்த் மிக்ஸ் ஏழு மாத குழந்தைகள்லேருந்து கொடுக்கக்கூடியது. வேணுமென்றால் ஆர்டரின் பேரில் செய்து தரப்படும். Hello viewers, welcome to Kappiyas village kitchen. இப்போ பாருங்கள், நான் ரொம்ப பெரிய கட்டு தாங்க புதினா வாங்கியிருக்கிறேன். அவ்வளோ பெரிய கட்டு, ரெண்டு கட்டு புதினா. நம்மளால் ஒரு கையில் இப்படி தூக்க முடியாது. பாருங்கள் எவ்வளோ பெரிய கட்டாக இருக்குதுன்னு. இது ரெண்டு கட்டோடைய வெயிட் பார்த்தாலே நமக்கு ரெண்டு கிலோவுக்கு மேலே இருந்ததுங்க. அந்த அளவுக்கு புதினா எடுத்திருக்கிறேன். இதோட இலைகளை மட்டுமே நல்லா கிள்ளிடணும். எப்போவுமே புதினா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அது போல் பார்த்து வாங்கிக்கோங்க. இலைகளை மட்டும் கிள்ளி எடுத்துக்கணும், காம்பு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இலைகளை மட்டும் கிள்ளி எடுத்து நல்லா கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு தடவை நல்லா அலசி எடுத்துடணும். எப்போவுமே கீரை வகைகளை எப்படி அலசணும்னு நம்மளுடைய சேனலில் அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது தெரியணுன்றதுனால தான் எப்போவுமே அழுத்தி சொல்கிறது. கொஞ்சம் கல் உப்பு இல்லைன்னா சால்ட்டு சேர்த்து ரெண்டு முறை நல்லா அலசி எடுத்துருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுட்டு இதை ஒரு காட்டன் துணியை விரித்து உணர போட்டுடலாம். இதை நம்ம வெயிலெல்லாம் காய போடக்கூடாதுங்க, வீட்டுக்குள்ளேயே தான் உணர போடணும். மூன்றுலேருந்து நாலு நாள் ஆகும். அதாவது நம்மளுடைய கிளைமேட்டை பொறுத்து மூன்றுலேருந்து நாலு நாள். அப்பப்போ நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா அடியில் அப்படியே பிடிக்க ஆரம்பிச்சிடும் ஒரு மாதிரி ஈரத்தன்மையில். நான் கருவேப்பிலையுமே அலசி தண்ணி எடுத்து காய போட்டு வச்சுருக்கிறேன். எனக்கு கருவேப்பிலை நிறைய தேவைப்படுதுன்னு. இப்போ பாருங்கள், நாலு நாள் கழித்து நான் உங்களுக்கு இந்த புதினாவை காட்டுறேன். எப்படி காஞ்சிருக்கு பாருங்கள். நாம் காய வைக்கிறதுல ஒரு ஏழு எட்டு பகுதியில் ஒரு பகுதி தாங்க நமக்கு புதினாவே கிடைக்கும். அந்த அளவுக்கு காஞ்சிருச்சுன்னா நமக்கு வந்து வெயிட்டே இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு தான் நமக்கு புதினா கிடைக்கும். இதை நீங்கள் ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா மாத கணக்கில் வச்சு பயன்படுத்தலாங்க. இப்போ நம்ம பொடி செய்கிறதுக்கு தயார் பண்ணிடலாம். ஒரு வாணலியை சூடு பண்ணி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய், நான் வந்து கட்டி பெருங்காயம் பயன்படுத்துகிறேன்றதுனால ஒரு துண்டு கட்டி பெருங்காயத்தை சேர்த்து அந்த எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் பெருங்காயத்தூள் தான் பயன்படுத்துகிறீங்கன்னா கடைசியாக நீங்கள் பெருங்காயத்தூள் பயன்படுத்திக்கலாம். கட்டி பெருங்காயத்தை நல்லா பொரிய விட்டு எடுத்துடணும். இப்போ அதே எண்ணெயில் ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய், நான் இதை ஆந்திரா மிளகாய் பயன்படுத்துகிறேன். இது நல்ல காரம் இருக்கும். ஊறுகாய் வகை பொடி வகைகளுக்காக பயன்படுத்துகிறது. ஒரு நாலஞ்சு போட்டாலே போதும். நீங்கள் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் மிளகாயை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி கருவேப்பிலை நல்லா அலசி உணர்த்தி வச்ச கருவேப்பிலையை நான் ஒரு அரை கப் அளவுக்கு மெஷரிங் கப்பால் அரை கப்பு, இல்லைன்னா கைப்பிடியால் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. நீங்கள் ஃப்ரெஷ் கருவேப்பிலை தான் பயன்படுத்துகிறீங்கன்னா தாராளமாக ஃப்ரெஷ் கருவேப்பிலை கூட பயன்படுத்தி நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுக்கணும். இது ரெண்டுத்தையும் வறுத்து எடுத்து தனியாக வச்சுருங்க. ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு, பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, எந்த ஒரு கொட்டை சக்கை நார் இல்லாமல் அதை எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். இது ஒரு பத்து செகண்ட் போல் தாங்க வறுக்கணும். புளியை அதிக நேரமாக வறுக்கக்கூடாது. ஒரு பத்து செகண்ட் அது எண்ணெயில் போட்டு பெரட்டி அதையுமே எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ இந்த வாணலியில் எண்ணெயெல்லாம் கிடையாது, வெறும் வாணலி தான். அரை கப்பு, அதாவது மெஷரிங் கப்பால் அரை கப்பு, இது வந்து ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கிராம் மல்லி விதை தாங்க இருக்கும். தனியா இதை சேர்த்து மிதமான தீயில், எல்லாமே கொஞ்சம் மிதமான தீயில் தான் வறுக்கணும் எந்த பொடி வகைகளுக்கு நாம் செய்தாலும். இதை சேர்த்து அந்த தனியா நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுங்க. அதோடைய நிறம் மாறக்கூடாது கொஞ்சம் கூட, அது நல்ல வாசம் வரும். அந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் நம்ம சேர்த்துக்கணும். தாராளமாக ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்து அந்த சீரகம் பொரியிற வரைக்கும் நம்ம விடணும். இந்த சீரகம் நல்லா பொரிஞ்சு வர நேரத்தில் ஒரு ஒன்பது மிளகு, ஒரு கால் ஸ்பூன் மிளகுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒன்பது மிளகு போல் இதில் சேர்த்துருங்க. மிளகு சேர்த்து ரொம்ப நேரம் வறுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. சும்மா அந்த சூட்லேயே ஒரு பெரட்டு பெரட்டி இதை அப்படியே தனியாக வேறு ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சிடுங்க. பாருங்கள், தனியாவில் தான் நல்லா சூடாயிடுச்சு. இதை எடுத்து ஒரு தனியாக ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சிடலாம். இந்த காரப்பொடி, புதினா காரப்பொடியில் நாம் எந்த வகையான பருப்பு சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடலாம். வயதானவர்கள் கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் தாராளமாக சாப்பிடலாம் இதை. அதற்காக தான் இது போல் பொடி வகைகளை நான் லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள், கருப்பு எள், வெள்ளை எள் எதுனாலும் எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த எள் பொரியிற வரைக்கும் அதை அப்படியே வறுத்துட்டு இந்த தனியா கூடையே சேர்த்து வச்சுருங்க. இப்போ மெஷரிங் கப்பால் அழுத்தி எடுத்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு காஞ்ச புதினா நான் எடுத்துருக்கிறேன். இதை சேர்த்து அப்படியே நல்லா சூடு பண்ணணும். அவ்வளோதாங்க. ஃப்ளேமை ரொம்ப குறைவாக வச்சிடணும். அப்படியே ஒன்று மேலே ஒன்று மேலே அப்படியே பெரட்டி எடுத்திங்கன்னா நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா புதினா நல்லா சூடாக இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே நல்லா உணர்ந்த காஞ்சி போயிருக்குது இது. அதனால் எடுத்து நீங்கள் பாருங்கள், க்ரஷ் பண்ணிங்கன்னா பொடியாகும். இந்த ஸ்டேஜில் எடுத்து இதை தனியாக ஒரு கப்பில் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ புதினாவை எடுத்து வச்சோடனே இந்த கடாய் சூடாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்டவ் அணைச்சிடலாம். இதுலேயே கல்லுப்பு, தேவையான கல்லுப்பு சேர்த்து அதை அப்படியே கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்து உப்பு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கல்லுப்பு இல்லைன்னா பரவாயில்ல, சால்ட்டு சேர்த்துக்கோங்க.
நீங்கள் என்ன உப்பு சேர்ப்பீங்களோ சமையலுக்கு அந்த உப்பை சேர்த்து இதை நீங்கள் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா ஆற விட்டுருணுங்க. நாம் கடைசியாக பச்சையாக ஒரு பொருளும் சேர்க்க போகிறோம். இதெல்லாம் வறுத்தது நல்லா ஆறின பிறகு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இதை சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், தனியா, எள்ளு, சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து வறுத்து வச்சது அதை முதல்ல சேர்த்துடலாம். இது கூடவே மிளகாய், கருவேப்பிள்ளை. இந்த மிளகாய் வந்து தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, எல்லாத்தையும் ஒரே டைமில் போட்டுறாதீங்க. தேவையான அளவுக்கு போட்டுட்டு செக் பண்ணிக்கிட்டு தான் எப்போவுமே மிளகாய், புளி, உப்பெல்லாம் சேர்த்துக்கணும், எல்லாத்தையும் போடக்கூடாது. கருவேப்பிள்ளை, மிளகாய் இப்போ சேர்த்தாச்சு. பெருங்காயம் தட்டி எடுத்து ஒரு ரெண்டு துண்டு சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ இதை நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும் பொடி, ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிற புதினாவை அதில் சேர்த்துடலாம். புதினா எல்லாத்தையுமே அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு புளி நாம் எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, இப்போ நாம் தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் புளிப்பு, காரம், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு செக் பண்ணிட்டு தான் ஃபைனலாக எது குறைவாக இருக்கோ அதை நம்ம கூடுதலாக சேர்த்துக்கிறோம். உப்பு ஒன்று தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, பச்சை பூண்டுங்க. இதை நம்ம வறுத்துட்டெல்லாம் சேர்க்க தேவையில்லை, பச்சை பூண்டு சேர்க்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு தோலோடவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோன்னா புதினா காரப்பொடி ரெடிங்க. அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். இதோடைய நல்ல காரசாரமாக ஒரு சுவையாகவும் இருக்கும். இது போல் நம்ம பொடி சாப்பிடும் போது இந்த வாய் துர்நாற்றம் இருக்கிறது, இந்த அஜீரண கோளாறு இருக்கிறது, அதே மாதிரி நம்மளுடைய உடலில் இருக்கிற கழிவுகளை நீக்கும், குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை அது சுத்தம் பண்ணும். ரொம்ப நல்லது நமக்கு புதினான்றது எல்லாருக்குமே தெரியும். அதை இது போல் பருப்பு வகைகள் எதுவுமே சேர்க்காம எல்லாமே நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய நல்ல பொருள்களை சேர்த்து தான் நம்ம செய்திருக்கிறோம். இதை சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெயோ நெய்யோ சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட அவ்வளவு சுவையாக இருக்கும். சுட சுட இட்லிக்கு, சூடான இட்லிக்கு இந்த பொடியை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் வந்து அடிமையாகிடுவீங்க இந்த பொடிக்கு. இதுக்கு நல்லெண்ணெயெல்லாம் சேர்க்க வேணாங்க. இட்லிக்கு சூடான இட்லியை அப்படியே தொட்டு சாப்பிடுங்க, அவ்வளவு சுவையாக இருக்கும். செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த பொடியை நீங்கள் வெளியில் வைக்கிறதுக்கு பதில் நீங்கள் டப்பாவில் போட்டு நீங்கள் ரெஃப்ரிஜிரேட் பண்ணி வச்சுக்கோங்க. இரண்டு மாதம் வரைக்கும் தாராளமாக வச்சு பயன்படுத்தலாம். நீங்கள் வெளியவே வச்சு பயன்படுத்தணும்னு சொன்னால் ஒரு இரண்டு வாரம் வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சு பயன்படுத்தலாம். ஏன்னா நாம் இதில் பச்சை பூண்டெல்லாம் சேர்க்கிறோம். செய்து பாருங்கள். செய்ய முடியாதவங்க நம்ம சேனலில் ஆர்டர் கொடுக்கலாம். எல்லாருக்கும் இந்த புதினா காரப்பொடி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம காப்பியாஸ் வில்லேஜ் கிச்சன் சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு ஹைப்பிங் பாயிண்ட் கொடுங்க. நன்றி.